Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் நாங்கள் இன்னும் என்ன மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. கனவா தான் வாங்கியிருக்கு. இந்த கனவா நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பெரிய சைஸாக இருக்குது. கலரை பார்த்தீங்களா, நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. கொஞ்சம் கலராக நல்லா இருந்துச்சுனாலே அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு அர்த்தம். அடி வாங்காத மீனுன்னு அர்த்தம். நல்ல சைஸாக இருக்கிறதுனால இது டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஹெலு ஊருக்கு வந்திருக்கிறா, அதனால் அவங்களுக்காக வாங்கின ஸ்பெஷல். எங்கேருந்து வாங்கணுன்னு தானே பார்க்குறீங்க? தேங்காய்பட்டணத்துலேருந்து வாங்கினது. இது வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறா. ஹெலுவே தான் க்ளீன் பண்ணுறா பாருங்கள். இது வந்து முதல்ல அந்த தோலை எடுத்துடணும். அந்த கலராக இருக்குல்லையா, அது ஈஸியாக நம்ம உரிச்சோன்னா வந்துடும். பாருங்கள் எப்படி உரிக்கிறான்னு சொல்லிட்டு நடுவுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டோன்னா வந்துடும். இப்போ அந்த மேலே இருக்க தலையை ஒரு பிடி பிடிச்சி இழுத்தா வரணும். ஆனால் ஹெலு இழுத்தப்ப தலை மட்டும் வந்திருக்கு, உள்ளே உள்ள குடலு குந்தாணி எதுவுமே வரல. ஆனால் அதுவும் சேர்ந்து தான் வரும். இப்போ பாருங்கள், அதுக்கு பல்லு மாதிரி ஒன்று ஃப்ரண்டில் இருக்கும் தலையில் பார்த்தீங்களா? அதை அப்படியே ஒரு பிதுக்கு பிதுக்கி எடுத்திங்கன்னா வெளியே வந்துடும். அது ஒரு பால் மாதிரி இருக்கும் அது. இப்போ ஹெலுவுக்கு அந்த குடலெல்லாம் வராததுனால அவள் அப்படியே கட் பண்ணி உள்ளே இருக்கிறத எடுக்கிறா. அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறத வேஸ்ட்டில் போட்டுறணும். உள்ளே இருக்கிறத பாருங்கள், அப்படியே எடுக்கிறா. இப்போ மணல் உள்ளே இருக்க குடல் எல்லாமே வெளியே வந்துடும். ஆனால் அதில் ஒரு சின்ன நல்ல பார்ட்டுமே இருக்கும். பாருங்கள், அழகாக ஓப்பன் பண்ணி எடுத்துட்டா. இந்த மாதிரி எல்லா மீனும் எடுக்கலாம். ஆனால் இப்படி ஓப்பன் பண்ணி நம்ம எடுத்தோன்னா சதுரம் சதுரமாக தான் அதை வெட்ட முடியும். இப்போ ரவுண்ட் ரவுண்டாக வெட்டணும் அப்படின்னா இப்படி ஓப்பன் பண்ணினா ரவுண்ட் ரவுண்டாக வெட்ட முடியாது. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த வேஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் கையிட்டு புஷ் பண்ணி வெளியே எடுத்தால் போதும், அழகாக வந்துடும். உள்ளே ஒரு பவுச் மாதிரி ஒன்று பிளாக் கலரில் ஒரு சில்வர் கலர் மாதிரி அப்படியே சேர்ந்து இருக்கும். அதை உடைக்காமல் எடுக்கணும். நீங்கள் உடச்சிங்கன்னா உங்கள் கையில் அந்த தண்ணியெல்லாம் கரு கருன்னு இருக்கும். அதை கணவாய்க்க மைன்னு சொல்லுவாங்க. அதை மை மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் மைன்னு சொல்லுவாங்க. இன்னும் நான் இழுத்தா பாருங்கள், குடல் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு இல்லையா. ஆனால் இப்போ பூச்சி எடுக்கிறது தான் வேஸ்ட்டு. ஆனால் அதுக்கு சேர்ந்து இருக்கிற போர்ஷன் நல்லது. இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ நான் தலையை பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு புதுக்கு புதுக்குன்னு அப்படி ரவுண்டாக நூலோடு சேர்ந்து நம்ம பட்டத்துக்கு நூல் கட்டி விட்டால் எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த பல்லுக்கு நூல் கட்டி விட்டது மாதிரி வரும். பாருங்கள், இப்போ ரெண்டாவதுக்கு பிச்சுட்டா இப்படி தான் க்ளீன் பண்ணி எடுக்கணும். நம்ம எல்லா மீனையும் இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரவுண்ட் ரவுண்டாக பொரிக்கணும், தொக்கு வைக்கணும் அப்படின்னா ரவுண்டாக கட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. இது புது சேனல், அதனால் உங்கள் சப்போர்ட் ஆல்வேஸ் தேவை. Thank you, bye.